கோத்தகிரி அருகே உள்ள வெஸ்ட்புரூக் பகுதியில் இரவு நேரத்தில் வீட்டிற்குள் புகுந்த சிறுத்தை நாயை கவ்வ முயன்ற C C T V video காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோத்தகிரி மற்றும் அதை சுற்றியுள்ள கிராம பகுதிகளில் நாள்தோறும் காட்டெருமை, கரடி, சிறுத்தை போன்ற வனவிலங்குகளின் நடமாட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்துள்ளது. குறிப்பாக சிறுத்தைகள் குடியிருப்பு பகுதிகளில் உலா வந்து செல்லப்பிராணிகளான நாய், பூனை போன்றவற்றை வேட்டையாடி செல்கின்றன. இரவு நேரங்களில் குடியிருப்பு பகுதிக்குள் உலா வந்து நாய்களை வேட்டையாடுவது மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் கோத்தகிரி அருகே உள்ள வெஸ்ட்புரூக் பகுதியில் ஓர் வீட்டு வாசலில் நாய் படுத்திருந்தது. அப்போது மெதுவாக பதுங்கி வந்த சிறுத்தை நாயின் கழுத்தை கவ்வ முயன்றது. நாய் சத்தமிட சிறுத்தை நாயை விட்டு ஓடியது. அதிர்ஷ்டவசமாக நாய் உயிர் தப்பியது. இந்த வீடியோ காட்சிகள் அங்கு பொருத்தப்பட்டிருந்த C C T V கேமராவில் பதிவாகி பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் கட்டபெட்டு வனத்துறையினர் சிறுத்தை நடமாட்டத்தை கண்காணித்து கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.